அன்பு உறவுகளுக்கு வணக்கம். வாங்க, இது லீலாமாவின் சமையல். இன்றைக்கி லீலாமா வீட்டில் பருப்பு வந்துக்குன்னு பொரிச்சு கொட்டி கடையிறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். அது எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேனுங்க கண்ணு. இப்போ அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாங்களா? சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு நாலு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு. நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரிங்க வரமிளகா எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு புளி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பாருங்கதா, சின்னதாக பாருங்கதா, இவ்வளோண்டு தான் புளி எடுத்திருக்கேன். நம்ம இதை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு போட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி. இதையும் நம்ம கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாங்களா? கண்ணு, இது பருப்பு குண்டான்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் பருப்பு குண்டா. இப்போ நம்ம குண்டாவிலேயே தாளிச்சு விட்டுக்கலாங்க. குண்டா சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த இதை வந்து நம்ம இன்றைக்கி குக்கரில் வைக்கலிங்க கண்ணு, குண்டாவில் தான் போட போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டு, எண்ணெய் காஞ்சதுமே சீரகம், க வெங்காயம், மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கோமுங்க, அதெல்லாம் சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் சூடாகி நல்லா சூடாகி வரட்டும். கண்ணு, எண்ணெய் சூடாயிருச்சு. சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. வரமிளகா போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இது கூடவே சேர்த்திக்கலாம். பூண்டையும் போட்டுக்கலாங்க கண்ணு. கண்ணு, கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் இது கூட சேர்த்திக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க கண்ணு. உப்பு போட்டால் ச தக்காளி வந்து சீக்கிரமாக வணங்கிருங்க. உப்பு போட்டு வணக்கணும்னா தக்காளி சீக்கிரமாக வணங்கிரும். நல்லா தக்காளி வணங்கட்டுங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. நான் இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பருப்பை நல்லா கழுவிட்டு போட்டுக்கலாங்க கண்ணு. நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் எப்பயும் எச்சு தான் ஊற்றுவனுங்க. பருப்பு தண்ணி இருத்து ரசம் வைப்பேன். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுவேன். நீங்கள் அந்த பருப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க கண்ணு. வேக வச்சுட்டு அந்த தண்ணி இருத்து ரசம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். கண்ணு, நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சோண்டு இதில் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கழுவி எடுத்து வச்சிருந்தோம்ல பருப்பு, அதையும் போட்டுக்கலாம். சீக்கிரம் வெந்து போயிருங்க கண்ணு பருப்பு. அதனால நான் இன்றைக்கி குக்கரில் போடலிங்க. இந்த பருப்பெல்லாம் குக்கரில் போட்டோம்னா அது நல்லா இருக்காதுங்க. அதனால தான் குண்டால வச்சுருக்கிறேன். ஆனால் பருப்பு சீக்கிரம் வெந்து போயிருங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க கண்ணு.
வாங்க கண்ணு, பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணியை இருத்துட்டு பருப்பு கடைஞ்சிக்கலாங்க கண்ணு. தண்ணி நிறையா இருந்ததுங்க கண்ணு, கொஞ்சம் இருத்துட்டேன். இப்போ கடைஞ்சிக்கலாங்களா? மத்து மத்து வச்சு கடையலாங்க கண்ணு. கடைஞ்சிட்டு காமிக்கிறேனுங்க. புளி எடுத்து வச்சிருந்தோமில்லங்க கண்ணு, அதையும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க கண்ணு, பருப்பு கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை வேறு குண்டால மாற்றிக்கலாங்க. பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. இதுக்கு பேர் தான் பொரிச்சு கொட்டி கடையிறதுன்னு சொல்லுவோம். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியலைங்க கண்ணு. இதுதான் எங்கள் ஊரில் பருப்பு பொரிச்சு கொட்டி கடைஞ்சேன்னு சொல்லுவாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு போட்டுக்கலாங்க. சரிங்களா? கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் லீலாமாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? வாழ்க வளமுடன். இது லீலாமாவின் சமையல். சந்தோஷங்க உறவுகளே.